Selfie.
Hi friends, ரெண்டு Ride முடிச்சிட்டோம்.
Hi friends.
ரெண்டு ரைடும் அவ்வளோ ஒர்த் இல்லை.
ஆமா,
மூணாவது ரைடு போகிறோம்.
வர்த்தம் இல்ல, நடுங்க கையில நடுங்குது. வர்த்தம் இல்லையா?
2000 வரலாம்.
2000 ரூபாய்க்கு வரலாம். அடுத்தது அடுத்தது
அடுத்தது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம தலைவர் தான் நம்ம
ஏ ஃப்ரெண்ட்ஸ், ஒண்டர்லால ரெண்டு ரைடு முடிச்சிட்டோம், அவ்வளோதான்.
ரெண்டு ரைடு முடிச்சுட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போக போறோம். அவ்வளோதான். மக்களே பாருங்க, அடேங்கப்பா உச்சியில நிக்க வச்சிட்டாங்க.
ஒரு மணி நேரம் மேல ஆகும்.
1 hour ஆகுமா அங்கே கூட்டத்தை பாருங்க இங்கே.
சுரேஷ் மூஞ்சிய பார்க்கணுமே.
சுரேஷ் பறக்க போறேன், ஏர்ல பறக்க போறேன்.
யாரில் பறக்க போற? உன்னை பார்த்துக்கிறேன் லாஸ்டா. ஃபுட்டேஜ் வேணும்ல. கடைசி ஆசை சொல்லிட்டு போயிடுறேன். கடைசி ஆசை
கடைசி ஆசை அவன் செத்தா போதும்.
நீ சொல்ற, உன் கடைசி ஆசை சொல்ற.
போனாதான் தெரியும்.
கடைசி ஆசை.
கடைசி ஆசை ஒன்றும் இல்லை, ஏற்கனவே வீடியோவில் ரெண்டு பேர் செத்துட்டாங்கன்னு போட்டிருக்காங்க.
இரு இரு, என்ன கேட்டியா? இவனை கேட்டியா?
அதை பற்றி நாங்கள் கவலைப்படல. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்,
எங்கள் கூட வந்த ஒரு டெட் பாடி சாவலான்னு முடிவு பண்ணியிருக்கு. இது என்ன நிலைமைன்னு தெரியல.
பாப்போம்.
பாய், இவன் பக்கத்துல உட்காந்து மேல சுத்தி சீட் பெல்ட் நானே அவனை புச்சின்னு உட்காரணும். அவன் லூசா இருக்கான், பறந்துருவான்.
சரி, நீங்க உயிரோட இருந்துட்டீங்கன்னா அடுத்த ரைடு போகலாம் தான் நாங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கிறோம். எல்லாம் உள்ள என்ட்ரி பண்ணிட்டாங்க. ஸ்பின் மில் போக போகிற மக்களே. இப்படி உட்காந்துக்கிறியா?
அலோடு கிடையாதா?
இந்த ரைடு ஃபோன் அலோட் இல்லையா? அது என்ன பண்ற நீ எடு வீடியோ.
நான் எடுக்கிறேன் உங்களை.
கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. பட்டு ஏன் கேமரா அலோவ் பண்ணலன்னு தெரியல. ஆனால் நான் அவர்கிட்ட கேட்கும் போது, நீங்கள் எந்த ரைடு வேணால் போயிருப்பீங்க, அலோவ் பண்ணியிருப்பாங்க, ஆனால் இந்த ரைடுக்கு அலோவ் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போது வந்து இந்த ஸ்பின் மில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளை வந்து நம்ம சீட்டில் உட்கார வச்சுருவாங்க. உட்காந்த அப்புறம் ஹைட்ராலிக் பேஸ் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிடும், சிக்னல் வருங்க, சவுண்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த சிக்னலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து மேலே அப்படியே பொறுமையாக கூட்டின்னு போவாங்க. அதுவே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூட்டிகிட்டு போயிட்டு மேலே நம்மளை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து மேலேயே ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. அப்படியே அந்த 5 மினிட்ஸ் வந்து நம்மளை வந்து மேலே உட்கார வச்சிருக்கும் போது வேறு லெவல் வியூவாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த 5 மினிட்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி மேலே இருந்தவங்க வந்து கீழே வருவாங்க. கீழே இருந்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் புதுசாக ஆளுங்களை ஏற்றிக்கிட்டு ஒரு 10 ரவுண்ட் அடிப்பாங்க பாருங்க, வேறு லெவலில் இருக்குங்க அது. சும்மா மஜா ரைடுன்னா அதுதாங்க, வேறு லெவல். ஆனால் ரொம்ப நேரம் போன மாதிரி இருக்காது, கொஞ்ச நேரம் தான்.
எப்படி இருந்துச்சு ரைடு?
சூப்பர்.
வேற லெவலா?
அப்படி இருக்குங்க மேல.
மேலே கேமரா அலர்ட் பண்ணல, ஆனால் வியூ வேற லெவல் வியூ. மேலே இருந்து பார்க்கும்போது பயங்கரமா இருக்குங்க. ஏங்க இங்க பாருங்க. நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா ரோலர் கோஸ்டர் போக போகிறோங்க. செம்ம கியூ இங்கே. அங்கே பாருங்க கூட்டத்தை. கியூ செம்ம கியூ போல. இங்கேருந்து மேலே வரைக்கும் போதா?
உங்களுக்கு வந்து ரோலர் கோஸ்டர் ரொம்ப பயமாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பறக்கும் போட்டு இருக்குது, அது ஃப்ளையிங் போட்டு இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். நமக்கான வண்டி வந்துச்சுங்க. இதில் தாங்க நம்ம ஏறி போய் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
போலாம்.
லாஸ்ட்ல உட்காந்துருக்காங்க.
ப்ரோ அவங்க அப்படியே வச்சுட்டு
ஏன் ப்ரோ
அலோடு இல்லையா?
போனு போனு இங்கேயும் அலோடு இல்லையா? இப்போ
மக்களே இதுலேயும் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் எடுத்துன்னு போகக்கூடாது சொல்லிட்டாங்க. நம்ம எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது மொபைல் ஃபோனில் தான், அதையே எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது தெரியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு மக்களை. உங்களுக்கு காட்டலாம்னு நினச்சேன் வீடியோவில். சரி ஓகே விடுங்க. இந்த ரைடு எப்படி இருந்துச்சு, அந்த ரைடு எப்படி போகுது, எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு வாங்க அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளை கூட்டிக்கிட்டு போயிட்டு மேலே வச்சுருவாங்க மக்களை. அங்கே வந்து கீழே டொமாலில் போட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரோல் அடிக்கும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு, சும்மா நம்மளுக்கே திரும்பிக்கும் அந்த அளவுக்கு திருப்புவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா சுற்று சுற்றுன்னு நம்ம வண்டர்லாவே சுற்றி காட்டுற மாதிரி ஒரு சுற்று சுற்றுவாங்க பாருங்க. அவ்வளோதாங்க. நேற்று சாப்பிட்டது இன்றைக்கி சாப்பிட்டு தான் வெளியே வர மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ரெண்டு சுற்று சுற்றிட்டு அப்படியே நம்ம அந்த தர பேஸ்மெண்ட்டுக்கு அதில் ஒரு தேய்க்கிற மாதிரி கூட்டின்னு போவாங்க பாருங்க. அந்த செகண்ட் நம்மளுக்கு உயிரே போயிடுங்க. ஸ்பீடாக போய் அப்படி நிப்பாட்டுவாங்க பாருங்க. போன உயிரே நம்மளுக்கு அப்போ தான் வந்து சேரும்.
ரைடு எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு. இன்னொரு தடவை போனா போலாம் ஒர்த்து.
இன்னொரு வாட்டி போனா
வாயை திறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி உட்காந்துருக்கவங்க மேல சொல்லு ஊத்தும்.
சொல்லு, இவர் தான் சொல்லு இப்படி போனா அவ்வளவுதான்.
சொல்லு. வேற லெவல் ரைடு. என்ன ஒன்று கேமரா தான் அலோவ் பண்ணல.
ஃப்ரண்ட்ல உட்காந்துருந்தா கரெக்டா இருந்திருக்கும்.
ஆமாம், ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
அதெல்லாம் கொடுப்பன வேணும்,
கொடுப்பனை வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொபைல் கேமராலாம் அலோட் பண்ணல, ஏன்னு தெரியல. மஜா ரைடு, வேற லெவல். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சில்ட்ரன்ஸ் ப்ளே பண்ணுற ரைடு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 ரைடு இருக்குது இங்கே. ஏன்டா அடிச்சுக்கிறீங்க?
ஒரு சிப்ஸ் பாக்கெட்டுக்காக 3 பேர் அடிச்சு.
ஓ, சிப்ஸுக்காக அடிச்சுக்கிறாங்க. சரி சிப்ஸு தானே இது. வந்தேன் சிப்ஸு மாட்டிக்கிச்சிங்க.
எப்படி ஒருத்தன் 10 பேர் பேசிட்டு போனா
அந்த லேஸ் பாக்கெட்டை வச்சு நாங்கள் வந்து லஞ்சை முடிச்சிட்டோம்.
இப்போ எந்த ரைடு போக போகிறோம் நம்ம?
வாட்டர் ரைடு போறோம். இங்க வா, இங்க வா. அங்க போட மாட்டேன் லாக்கருக்கு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் ரைடு தான் போக போகிறோம். இப்போ எல்லாரும் குளிக்க போகிறோம். 4 நாள் ஆச்சு குளிச்சு, தீபாவளி குளிச்சது நீயோட அது குளிக்க போகிறோம். பாருங்க வாட்டர் ரைடு பயங்கரமாக இருக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம்.
குளிக்க ரைடா? சரி, காத்து பக்கம் போயிட்டாங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம வந்து லாக்கரை தேடணும். லாக்கர் வச்சு அங்கே ட்ரெஸ்ஸு பேக் எல்லாத்தையும் நம்ம சேஃப்டியாக வச்சுட்டு போனோம். பார்ப்போம். இங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது, சாப்பிட்ணுன்னா இங்கே வந்து சாப்பிட்லாம். ஆனால் ஒன்று காஸ்ட்லியாக இருக்கும். 3:15க்கு ரெயின் டிஸ்கோவா? டைம் 3:10 ஆகுது. ரெயின் டிஸ்கோ வந்து போயிடலாம். நம்ம லாக்கருக்கு இது உள்ள தாங்க போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா dress code, water ride dress code. எவ்வளோடா locker? 400. 400 ரூபா லாக்கரு. போகும்போது 50 தருவீங்களா? ஆ ஓகே, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஆ மாட்டினா வர்றேன். சொல்லு, ஏதோ சொல்ல வர.
வேணாம் வேணாம் வேணாம், வீடியோ ஃபுல்லாக நான் தான் இருப்பேன்.
வேணாம் வேணாம். என்ன பண்ணுது? ஒரு வீடியோவில் ஜோடியாக இருப்பேன், அதுல சொல்ல முடியும்.
ஏ அதெல்லாம் வீடியோல கம்பல்சரி இருக்கணும்.
இருந்தா இரு, நல்லா தான் இருக்கும். Locker number. ஆ okay, என்ன நம்பர் சொல்லாத.
வாங்க போலாம். இந்த நம்பர் எங்க தேடுங்க. லாஸ்ட் போ.
நீ இந்த ரோடு போ, நான் இந்த ரோடு போகிறேன். இருக்கா?
ஏய் சூப்பர்ப்பா.
ஏய் ஏய் கண்ணா, லாக்கர் திறக்குதுல ஸ்பெஷலிஸ்டா?
ஃபர்ஸ்ட்லேருந்து வீடியோ வீடியோ வீடியோ.
ஆ ஆ வீடியோ வீடியோ ஆனில் தான் இருக்குது. ஆ ஏய்
இது உங்களுடைய 100வது திருட்டு. அப்படியா?
சரி ஓகே. டேய் ட்ரெஸ் எல்லாம் இப்பயே மாத்திக்கோடா.
சென்சாரா?
ஆமா, ட்ரெஸ்லாம் மாற்றிக்கோங்க.
எல்லாரும் வாட்டர் ரைடுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
ஆமா,
காஸ்டியூம் பக்காவாகுது.
அவன் பாருங்க போயிட்டு கழுவாம வந்துட்டான்.
நீ ட்ராக் போட்டுக்கிற, ட்ராக் அலோடா?
இன்னும் போய் மட்டும் ட்ராக் போட்டிருக்கேன்.
பாப்போம் ட்ராக் அலோடா இல்லைன்னு இப்போ உள்ளே போகும்போது தெரிஞ்சிடும்.
போடலாமே.
ஆமாம், காஸ்டியூம் பக்காவாகுதா?
தெரியுதா கேமரா?
ஆ கிளியராக தெரியும்.
ஜீவா பேக்கப் பண்ணு மணி. உன்னதான் வாட்ச் பண்றான்.
நாங்கள் வந்து ரெயின் டிஸ்கோ போகலான்னு இருந்தோம். பட் வந்து டைம் இல்லை, நம்ம வந்து ரைடுக்கு போயிடலான்ட்டு நாங்கள் வந்து அங்கே வந்து ரைடுக்கு போயிட்டோங்க.
இப்போ நம்ம போக போகிறது வேவ் ஃபால்ஸ், அந்த ரைடு தாங்க. பார்த்து வாங்க, பொறுமையாக வாங்க. வழுக்க போகுது, வழுக்க போகுது. Come on come on come on guys. ஐயோ இங்கே கூட்டத்தை பாருங்க.
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா இதான் வேவ் ஃபால்ஸ். இதில் வந்து எப்படின்னா சறுக்கின்னு கீழே வரைக்கும் போகணும். எப்படி போகணும்? சறுக்கின்னு கீழே வரைக்கும் போகணும். இப்போ மூஞ்ச பாருங்க, இவனுக்கு எப்பயே பயம் வந்துச்சு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
இருக்கானா இல்லையா?
ஜீவா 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 ஜீவா
ஜீவா எப்படி போறான்னு தெரியலையே. இது எவ்வளவு நேரம் போறான் பாப்போம். போடா போடா ரயிவே.
ராகிம் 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 பயம் ராகிம். ஆ ஓகே, பார்த்துக்கோ. ஆ ஓகே, போட்டுமா? ஆ மஜா செமையா இருந்ததுங்க. வேற லெவல், வேற லெவல். வா வாங்க, அடுத்த ரைடு போலாம். வாங்க ஓடு, பார்த்து ஓடு பார்த்து.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, அசிங்கமா சொல்லுங்க.
என் பாடி கண்டிஷன் அதுக்குள்ள போகுமான்னு தெரியல, ரவுண்டா வச்சிருக்காங்க.
உடம்பு உள்ள போகாது.
இதெல்லாம் எடிட்ல கட் பண்றேன்.
பண்ணிடலாம். வா வாடா போல. எவ்வளோ ஜாலியாக போறாங்க பாரா. வாடா.
நடுவில் ஒருத்தவங்க மாட்டிட்டாங்க, அதனால இவனும் பயந்துட்டான். ஸோ அவன் வரமாட்டான்.
முன்னாடி போ. தெரியலையே, அதுக்கு அந்த சீட் தான் வேணுமா? அந்த பொண்ணு லாஸ்ட் பொண்ணு.
இந்த ஆரஞ்சு இந்த ரெட்டில் மட்டும் கொஞ்சம் தயவு செஞ்சு போயிடாதீங்க. ரொம்ப பொறுமையாகவும் சில டைமில் வந்து நடுவில் மாட்டிக்கிறாங்க. அதனால கொஞ்சம் அதில் வந்து அவாய்ட் பண்ணிங்க, ரெட்டு அந்த ஆரஞ்சில்.
1 2 3 அவ்வளோதானா? உனக்கு ஏற்ற இடம் தான். போகும்போதே தடுக்குதுடா.
முக்கியமாக அந்த ரெட்டில் போகக்கூடாதுன்னு நினச்சி அதேமாதிரி என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போயிட்டான். ஆனால் நான் சொன்ன மாதிரி அது நடுவில் வந்து சிக்கிக்கிட்டான். ஆனால் லைட்டாக ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி வந்துட்டான். பொறுமையாக தான் வந்தான் வந்தது. மக்களை அடுத்து நம்ம தான் போக போகிறோம். ஆனால் இங்கே மொபைல் ஃபோன் அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரியல. சரி வாங்க பார்ப்போம்.
ஏன் ஏன் ப்ரோ எத்த போகிறேன்னா எப்படி? நான் புச்சிக்கிறேன் ப்ரோ.
இதை புடிச்சின்னு போக முடியாது ப்ரோ.
இதை புச்சிக்கிறேன் ப்ரோ. நான் இந்த கை தான் யூஸ் பண்ண போகிறேன்.
எதுவுமே பிடிக்க முடியாது, சேஃப்டி வராது.
இல்லை ப்ரோ, நான் புச்சிக்கிறேன்.
உங்க கரடிப்பீங்க.
இப்போ ஃபோனும் வச்சுட்டு போக முடியாது. வச்சுக்கிறீங்களா நீங்கள்? இல்லைன்னா நான் வந்து வாங்கிக்கிறேன்.
உங்க சேஃப்டி தான் ப்ரோ. எங்களுக்கு காணாம போச்சுன்னா எங்களை கேட்கக்கூடாது. யாருனா எடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு கேட்கக்கூடாது.
அப்புறம் நானே வச்சு எடுத்து போயிடலாம்ல சேஃப்டியா?
இல்லை ப்ரோ, அதான் நீங்க பாக்கெட்ல வச்சுக்கீங்க, இல்லை பின்னாடி
இல்லை ப்ரோ, நான் பிடிக்கிற விதமே இதை புச்சிப்பேன் ப்ரோ. அது கேளுங்க.
நீங்க கேமரா எடுக்கிறேன்னு பொசிஷனை மாத்தினீங்கன்னா இன்னும் ஃபுல்லா டேமேஜ் ஆயிடும்.
பொசிஷனை மாத்தல ப்ரோ.
நான் நினச்ச மாதிரி வந்து அவங்க வந்து அலோவ் பண்ணல. பட் இருந்தாலும் பேசி ரொம்ப நேரம் பேசினா தான் நான் கேமரா நான் பிடிச்சிக்கிறேன், பத்திரமா பிடிச்சிப்பேன். ஏன்னா ஹேண்டில் தான் வச்சுருக்கேன். ஸோ ஹேண்டிலில் பிடிச்சி நான் பிடிச்சிக்கிறேன்னு சொல்லி பேசி சூப்பர்வைசர் வந்து அவர்கிட்ட பேசி அதுக்கப்புறம் வந்து அலோவ் பண்ணாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா உங்களுக்கு காட்ட போகிறேன் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
மக்களே சம சம வேற லெவல்ல போகுது ரைடு. மஜா மஜா வேற லெவல் வேற லெவல் மஜா ரைடு. எல்லாம் எல்லாம் மாறிட்டோமா? ஆ ஐயோ மக்களே வேற லெவல்ல இருக்குது ரைடு. சூப்பர் ரைடு. அப்பா வேற லெவல். இதுக்கு போய் பயந்து நிக்கிறா.
அவன் மாட்டிக்கினாங்க அந்த பக்கம். நான் நினைக்கிறேன் வந்துட்டேன்.
யாரு? பார்த்து பார்த்து
அவன் அந்த பக்கம் நீ வந்து ரெண்டு மாட்டிட்டே இல்லையா? யாரு நீ வந்து ரெண்டு அது மாட்டாங்க எல்லாருக்கும் அது மாட்டுது.
நான் மாட்டிக்கினேன். அந்த ரெட்டு நீ மாட்டி விட்டியா? வேவ் போல். இன்னும் 2 நிமிஷம் ஆகுதுப்பா அலை வர.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வேவுக்கான டைமிங் ஓடி இருக்கும். ஸோ அந்த டைமிங் ஏற்ற மாதிரி வந்தீங்கன்னா நீங்கள் அந்த அலை மூலமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
வரலையாடா ரஹீமா?
இங்கே
வரலையா? ஏன் குளிர்தா? இன்னும் ஒரு நிமிஷத்துல அலை வர போகுது. 4:45க்கு அலை. இப்போ 4:44. பாப்போம். 4:44 டைமிங். கரெக்ட் டைமிங் வந்துட்டோம் நம்ம.
ஆடியா அலை போற போது எல்லாம்
வெற்றி வெற்றி. அலை வரப்போகுது. போதும், இங்கே தான்.
நல்லா வருது. எங்க இருக்கோம் நம்ம? எங்க இருக்கோம்?
போயிட்டே பாரு சாமி,
ரெண்டு பேரும் ஒண்ணா முடிக்கலாம். கேமரா உள்ள ஏத்த போறாங்க. நல்லா இருக்குப்பா, சூரியன் வெளிச்சாங்க. Water fall.
ரொம்ப நேரம் தண்ணியிலே இருந்ததுனால ஈவினிங் டைமில் வந்து ரொம்ப குளிர் எடுத்துச்சுங்க. ஸோ அதனால் வந்து இது போதும்னு சொல்லிட்டு லாக்கர் கிட்டே போயிட்டு நம்ம ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே போகலான்னு வாங்க பார்ப்போம்.
ஒரு பால் விளாடலாம்.
ரஹீமே என்ன ஸ்டக்காகி நிற்கிறீங்க? ஒரு பால் 150 ரூபாவா?
எவ்வளோ? 150 ரூபாய்.
ஆ, அதை போட்டுக்குதா 150 ரூபா. அதில் பட்டு இதில் கீழே விழுவணுமா?
கரெக்டாக அந்த ரவுண்டில் அடிச்சு கீழே விழுணுமாமா?
ம் ஜீவா போட போறியா ஜீவா?
போடலாம் நில்லு, ஒரு தடவை ட்ரை
இருக்கா இரு பார்ப்போம். போகிற வேகத்தை பாரு.
கம்பியில் அடிக்கக்கூடாதா?
ஆஹா, அடிக்கூடாதான்.
ரவுண்டில் தான் அடிக்கணும்.
சரி, ஒரு இது பார்ப்போம். எந்த பொம்மை வேணும்? அஞ்சு, அது 5 பால் 500? 5 பால் வச்சாம அஞ்சு பொம்மையா கேட்கலாமா மணி?
ஆ வாங்க முடியாதா?
5 பால் ஒரு பொம்மை வாங்க முடியாது நம்மளால. மணி வா, இது வீடியோ எடு.
எது இது விளாட்லாமா? ஏய் விளாட்ற மாதிரி தான் நில்லுங்கப்பா, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அடுத்த ரைடு என்ன போகலாம்?
ஆ சரி வாங்க, விளாடு விளாடு.
ஆ ஓகே, அப்போ வாங்க போங்க, பூச்சி போடுங்க பால. இது கொஞ்சம் கஷ்டம்டா, ரிட்டர்ன் அடிக்கும்.
அப்படி சொல்லிட்டு எப்படி விடுவோம் தானே?
அப்படி போடு.
இந்த விளாட்டு பார்த்தீங்கன்னா 150 ரூபாங்க. ஆனால் காஸ்ட் வேஸ்ட்டு தாங்க. சும்மா ஒன் டைம் வேணால் என்ஜாய் பண்ணலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. பட் பசங்களுக்கு வந்து அந்த பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் டைம் வேஸ்ட் ஆகுது. ஏன்னா டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 5 o'clock ஆகுதுங்க. 6 மணிக்கெலாம் க்ளோஸ் ஒண்டர்லா. ஸோ அடுத்து நாங்கள் வந்து ஒரு 2 பேர் 3 பேர் மட்டும் கிளம்பிட்டோங்க அங்கேருந்து.
இதில் போகலாமா?
நம்ம அடுத்து போக போகிற ரைடுங்க இதுதான்.
இந்த ரைடு நேம் என்ன? G fall.
ஆ போலாம் வாங்க.
இப்போ ஜி ஃபால் ரைடு போக போகிறோம். எவ்வளோ உச்சியில் இருக்குது பாருங்க. நீமே ரகிபா, நீ என்னடா அங்கே போயிட்டா? அங்கே போயிட்டா ராங் ஆகிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஜி ஃபால்ல இப்போ தெரியும் தெரியும் தான் நினைக்கிறேன்.
ஓகே ப்ரோ,
நம்ம மேலே போகிறோம் இப்போ.
ஒண்டர்ல வந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. சீக்கிரமாக எல்லா ரைடாக வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஒரு கொஞ்சம் ரைடுனா நம்ம என்ஜாய் பண்ண முடியும். உங்களால் முடிஞ்சால் ஃபாஸ்ட் ட்ராக் டிக்கெட் எடுத்துன்னு வந்துடுங்க.
பாருங்க, ஃபுல் ஒண்டர்லா. வீடியோ எடுக்கிறாங்களா? ஓ, மேலே இருந்து எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு. கொஞ்சம் பயமா இருக்குது. அதான் போதும். பா, செம்மையா இருக்குங்க இங்கேருந்து வியூ பார்க்கறதுக்கு. வேற லெவலில் இருக்குதுல்ல. உஷாரா இருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம கீழே போக போகிறோம். அப்பா, ஐயோ, பல்லு இல்ல.
நானும் நார்மலா இருக்கும்னு நினைச்சேன்.
வேற லெவலுங்க. அப்பா அப்பா, இருக்கு, வீடியோல இருக்கு. ஓகே ப்ரோ,
அவ்வளவுதான், நடிச்சு விட்டா இல்லையா?
இந்த ரைடு ஓவர். நம்ம வந்து இது லாஸ்ட் ரைடு தான். பட் பக்கா வேற லெவல்.
போட்டு அந்த
அவன் தான் அழுத்தினாரா,
அழுத்துண்டாரு.
ஒரு அழுத்த அழுத்திட்டேன், அவ்வளோதான். அவ்வளோதான், எல்லா ரைடும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. டைம் 6 ஆயிடுச்சு.
லாஸ்ட் ஒரு வில்லங்க பண்ணி விட்டான் அந்த பையன்.
ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா டிஸ்கோ நடக்குங்க. கலர் கலராக லைட்டை போட்டு ஜிக்கு ஜிக்குன்னு டிஸ்கோ நடக்கும். ஆனால் இன்றைக்குன்னு பார்த்து நடக்கலைங்க. ஏன்னு கேட்டால் வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் தான் நடக்குமாங்க. ஆனால் நாங்கள் வந்து டேட்டு செவ்வாய்க்கிழமை, ஸோ நடக்கலை.
இப்போ இது நம்ம ஜீவா பால் போடுகிறார். ஆ, கரெக்டாக போடு ஜீவா. அவள் தான் சூப்பரா ஜீவா, உன்ன மாதிரி யாரும் இல்லடா. இந்த
அவார்டு தான் உனக்கு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
யார் பெற்ற மகனும் நீ, யார் பெற்ற மகன்.
இந்த ப்ரோ அது இதே கொடுக்குறான் அவன்.
வின் பண்ணா நான் கொடுத்துருவேன் ப்ரோ பொம்மை, சரிங்களா? வின்
சும்மா சும்மா.
ஐதுனே கொடுக்குறான். ஐயோ பார்த்து போங்க ப்ரோ.
150 ரூபாய்க்கு போகும்போது டீ சாப்பிட்டுருக்கலாமா?
ஏய், just a sportive game, okay, அவ்வளவுதான்.
அங்க பின்னாடி போனா ஐதுன்னு இருப்பான்.
உண்டியில் போடணுமா?
நான் கையில காசு வாங்கக்கூடாது சார்.
ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே.
என்கிட்ட தனியாக சில்லறைக்குன்னு 5000 ரூபாய் இருக்கும்.
ஆ சரி சரி.
சேஞ்ச் இல்லை இன்னைக்கு, எங்கள் சார் வரல.
டிஸ்கோ லைட் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க?
சாட்டர்டே சண்டே மட்டும் தான் ப்ரோ அது வந்து DJ பண்ணுவாங்க.
Saturday Sunday.
Saturday Friday Saturday Friday Saturday Sunday மார்னிங்கில் ஒன்ஸ் பண்ணுவாங்க, வெல்கமிங் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
ஆ, Friday Saturday.
மற்ற டேல
இப்ப இங்க நிக்கிறது வேஸ்ட்.
ஃபோட்டோஸ் எடுத்துப்பாங்க. இதை வச்சு பின்னாடி நல்லா வியூ இருக்கு இல்லையா, அதை வச்சு
போடு, சீக்கிரம் போடு.
அவர் சொன்ன மாதிரி இந்த பேக்ரவுண்ட் வியூ வந்து சூப்பராக இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஒண்டர்லா இருக்கும், I love wonderla இருக்கும். அங்கே நின்று கூட நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
போட போறியாடா?
திரும்பி வீடியோவா?
நம்ம சரத் இப்போ வந்து 2 பால் கையில் புடிச்சிட்டார்.
லாபியில் இருக்க ஒண்டர்லாவோட ஸ்டாஃப் வந்தால் தான் நாங்கள் எடுக்கணும் சார்.
இந்த பால போட போறாரு.
இப்போ வந்து டப்பாவில் போட போகிறோம்.
நான் ஒன்றுமே இல்லை சார், பாருங்க சார், நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்க. பொறுமையாக போடுங்க, பொறுமை. எங்கே பிச்சாச்சுன்னு பார்த்தீங்களா? பொறுமையாக போடுங்க.
உனக்கு ட்ரைனிங் வருது.
நல்லா தான் இருக்கு சொல்லும் போது.
பால் எடுத்துருங்க.
போடு போடு, விடாத.
சூப்பர் சூப்பர்.
என்ன மறுபடியும் போடுறியா?
ஏய், 150 ரூபாய் வேஸ்ட் பண்ணியிருக்கேன் நான்.
அந்த பிரவுன் கலர் பென்குயின்.
எனக்கு ஒரு
பிரவுன் கலர் பென் கோயின்.
சரிங்க சார், ஒரு ரெண்டு ஸ்டெப் அப்படியே பேக்.
ஆடுவாங்க இப்போ பாருங்க.
தூக்கி போடுறாங்க, கேஸ் வச்சுக்கோ பண்ணிய.
ஏய், நான் பிடிக்கிறேன்.
இப்படி வந்து இப்படி வந்து ராஜீவா.
Okay sir,
ah
you win the prize. You are the best man of game.
நல்லா இருக்குதுல?
350 கொடுக்கணுமா? கொடு.
எந்த கடையில வின் பண்றீங்களோ அந்த பிளேயர் வந்து அகைன் ஒரு வாட்டி விளையாடக்கூடாது எங்ககிட்ட.
வித்தையை கத்துக்கினாரு அவரு.
எப்படி வேணா வச்சுக்கலாம். இல்ல நீங்க எப்படி வேணா வச்சுக்கலாம்.
வித்தையை கத்துக்கிட்ட
வித்தையை கத்துக்கிட்டாரு.
அது
உங்க ரூல்ஸு.
எப்படியோ கடைசி அந்த பொம்மையை வின் பண்ணிட்டாங்க அவங்க ஆசைப்பட்ட மாதிரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒண்டர்லா விட்டு வெளியே போகிறோங்க. இந்த ஒன் டே எவ்வளோ என்ஜாய்மெண்ட், எவ்வளோ சந்தோஷம் எல்லாமே இங்கே இருந்தது. உங்கள் கவலைகள் எல்லாத்தையும் மறக்கணும் ஒரு நாள் நினச்சின்னா கண்டிப்பாக ஒண்டர்லா வாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அப்படியே நம்ம வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஃபுல் ஃபவுண்டைன் இருக்குங்க. இங்கே நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துன்னா எடுத்துங்க. எடுத்துட்டு அங்கேருந்து நம்ம வந்து பார்க்கிங் போயிட்டு பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு தாங்க போக போகிறோம். காலையில் 11 மணிக்கு வந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ளே நம்ம வந்து 8 ரைடு போயிருக்கோங்க. 8 ரைடு தான் போயிருக்கோமே. ஏன்னா இங்கே வந்து ஒரு 40க்கு மேலே ஒரு ரைடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம 8 ரைடு தான் போயிருக்கோம். காரணம் கூட்டங்க, அவ்வளோ கூட்டம் இங்கே.
அவ்வளோதான், எல்லாம் அவ்வளோதான்.
ஆயில்ல போட்ட
ஒண்டர்லா ரைடு ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு.
ஒண்டர்லா ரைடு வெறித்தனமா இருந்துச்சு. அடுத்த வாட்டி வரையில பார்ப்போம்.
சோலி முடிஞ்சிச்சு.
ஆமாம்,
ஆமா,
நெக்ஸ்ட் வீடியோ எங்க போறான்?
வெறித்தனமாக இருந்தது எல்லா ரைடும்.
வால்பாறை அப்படின்னு.
நெக்ஸ்ட் வீடியோ வால்பாறையா?
வால்பாறை அட்டு ஏப்ரல்ல பாத்துக்கிறீங்க.
அது சொன்னா போலாம்.
நானும் வரேன்ப்பா. கேமரால லிங்க் ஆயிட்டேனா?
லிங்க் ஆயிட்டேன்.
லிங்க் ஆகிட்டேன்.
நெக்ஸ்ட் தூத்துக்குடி ஒரு பொண்ணு தூக்கு போலான்னு இருக்கோம்.
வால்பாறை எந்த ஊரு?
ஆமா ஆமா ஆமா.
நெக்ஸ்ட் வீடியோ லிங்கா.
இது
அந்த பொண்ணு
எந்த ஊருடா?
திருச்செந்தூருக்கு போலான்னு இருக்கிறோம்.
தூக்குற வீடியோ வந்து அடுத்த வீடியோல வரும்.
திருச்செந்தூர்ல என்ன பேரு
அதாவது
அது ஜனவரிலே வந்துடும்.
அவங்க அப்பா மேட்ரு வீடியோ அதுக்கு அந்த வீடியோல வரும்.
அதாவது நான் வந்து வண்டர்லா ரைடு எப்படி இருக்குதுன்னு கேட்கலான்னு வந்தேன்.
அடுத்து பார்த்தா பொண்ணு பிரச்சனை எழுப்புறாங்க, என்ன பண்றது தெரியல.
தூத்துக்குடியில் பொண்ணு தூக்க போகிறோம்.
ஏய் சாமி சாமி.
ஹெல்மெட்டில் சேஃப்டியாக இருக்கும். நல்லா பாய் சொல்லுங்க. பாய்.
ஓகே மக்களே, அனைவர்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.